இன்றைய தமிழ்நாடு அரசியலுக்கு அன்றே அடித்தளம் அமைத்தவர் வி வி சுவாமிநாதன் என கூறியுள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன், நம்முடைய நினைவிலும் மனதிலும் ஒரு சிலரே தடம் பதித்திருந்தாலும் அவர்களில் வி வி சுவாமிநாதன் முதல் வரிசையில் அமரக்கூடிய ஒருவர் என புகழாரம் சூட்டியுள்ளார்.
ஐயா வி வி சாமிநாதன் என்றால் விவிஎஸ் என்று அன்போடு எல்லோரும் அழைக்கக்கூடிய மரியாதைக்குரியவர். நீங்கள் தனி வாழ்விலும் சரி, பொது வாழ்விலும் சரி வெற்றி வேந்தர் என்பதால் தான் விவிஎஸ் என்று பெயர் எடுத்திருக்கிறீர்கள். தமிழகத்திலே நூற்றுக்கு மேற்பட்ட அமைச்சர்களை நாம் பார்த்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய நினைவிலும் மனதிலும் இடம் பெற்றிருப்பவர்கள் ஒரு சிலரே, தடம் பதித்தவர்களும் ஒரு சிலரே. அந்த சிலரிலே நிலைத்து நிற்பது இடம் பிடித்த சிலரிலே ஐயா விவிஎஸ் அவர்கள் முதல் வரிசையிலே அமரக்கூடிய தகுதி பெற்றவர் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். புரட்சி தலைவரோடு பதிமூன்று இலாக்களுக்கு அமைச்சராக இருந்த பெருமை அவர்களுக்கு இருக்கிறது என்று நான் படித்தேன். அப்படி என்றால் இன்றைய தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு அன்றே நீங்கள் அடித்தளமிட்டிருக்கிறீர்கள் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது.